சார் வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். 5/12/2025 ஜெய்கோபால் கரோடியா அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி விருகம்பாக்கத்துல PGTRB Tamil சான்றிதழ் சரிபார்ப்பு நிகழ்ச்சி முதல் நாள் நடைபெற்றது. எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய பயிற்சி மையத்தைச் சேர்ந்த பயிற்சி மாணவி திருமதி ஜோதி சரவணன் அவர்கள் புது பிரிவில் 12வது இடத்தை வந்து பிடித்துள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் இரண்டு ரெண்டு வார்த்தையும் அவருடைய கணவர் 5 வார்த்தையும் உங்களிடம் பேசுவார். பேசுங்க.
ஃபர்ஸ்ட் Valluvar Vasagar Vattam YouTube வியூவர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் வணக்கம். அடுத்ததா நான் வந்து ஐயா கிட்ட வந்து கடந்த 1.5 வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். காலேஜ் டிஆர்பிக்கும் சேர்ந்தேன். ஐயா கிட்ட எனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. எப்படின்னா, நான் காலேஜ் டிஆர்பி தான் சேர்ந்தேன். ஆனா ஒரு டைம் ஃபீஸ் கட்டினா போதும், நீங்க யூஜி டிஆர்பி பிஜி டிஆர்பி எல்லாமே படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். ஐயா அதே மாதிரி கால்ஃபர் வந்தோடனே, பிஜிடிஆர்பி கால்ஃபர் வந்தோடனே எங்களுக்கு உடனே பிஜிடிஆர்பி தொடர்பான பாடங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாம எங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் மாதிரி வச்சு அதுவும் எங்களை வந்து ஒரு மோட்டிவேஷனோட கொண்டு போனாங்க. அவங்க பாடம் எடுக்கிற விதம், அவங்க கொஸ்டின் எடுக்கிற விதம்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த வினாக்களை நம்ம வந்து உடனே டைரக்டா ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம வந்து அதை யோசிக்கணும். இது எந்த எந்த யூனிட்ல எத்தனாவது இல்ல எந்த இளம்பகத்துல இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு அந்த வினாக்கள் ரொம்ப கடினமா இருக்கும். அது மாதிரி கடினமான வினாக்களை எல்லாம் நாங்க ஃபேஸ் பண்ண போய் எக்ஸாம்ல வந்து எல்லா வினாக்களுமே எளிதா இருந்தது. அப்படி எங்களை வழிநடத்தி சென்ற ஐயா இனியக்கண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். அவங்களுடைய பயிற்சி மையம் இன்னும் மேன்மேலும் நிறைய ஆசிரியர்களை உருவாக்குவதற்கு நான் என் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் என்னுடைய படிப்புன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் என்னுடைய கணவருடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன். நான் அவருக்கு, ஐயாவுக்கு அடுத்ததா அவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, என்னுடைய கணவர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எக்ஸாம் படிக்கும்போது முடியுமா முடியாதான ஒரு சூழ்நிலையிலேயே படித்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. கோச்சிங் சென்டர் சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் ஐயா சொன்னாங்க, முடியும், நீ வந்துருவாமான்னு சொல்லி மோட்டிவேஷன் பண்ணி நல்ல முறையில் படிக்க வச்சு தொடர் பயிற்சி கொடுத்து விடிய காலமெல்லாம் அவங்க எக்ஸாம் எழுதுவாங்க, படிப்பாங்க.
ரொம்ப ஒரு அது கஷ்டம்னு சொல்ல முடியாது, நல்ல ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியினால இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறவங்க முன்னாடி பேசிட்டு இருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க நன்றிங்க.
சார், அடுத்தது இவங்க காலேஜ் டிஆர்பிலையும் வெற்றி பெறதுக்கு என்னுடைய வாழ்த்தை சொல்றேன். அடுத்தது வந்து நீங்க எத்தனாவது ரேங்க்மா? பொது பிரிவுல வந்து மாநிலத்துல வந்து 23வது ரேங்க் வந்து பிடிச்ச திருமதி சி புவனேஸ்வரி பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபர்ஸ்ட் நான் இந்த சென்டர்ல வந்து நான் காலேஜ் டிஆர்பிக்குன்னு தான் வந்து சேர்ந்ததே. ஐயா என்ன சொன்னாரு, ஃபர்ஸ்ட் டைம் என்ன எடுத்த உடனே என்ன தகுதி இருக்குமோ அதுக்கேத்த ஒரு வினாவை கேட்பாரு. எல்லாரையுமே ஒரு பரிசோதனை செஞ்சுக்குவாரு, நம்ம கிட்ட என்ன தகுதி இருக்கு அப்படின்னு. அது வந்து என்ன கேட்கும் போது எனக்கு அந்த அளவுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அது இப்பதான் அதை நிரூபிச்சேன் நான் வந்து. கண்டிப்பா இவர்கிட்ட நான் கொஞ்ச காலம் படிச்சிருந்தாலும் நிறைய வந்து நான் உணர்ச்சி பூர்வமா என்ன நினைச்சேன்னா, தேர்வு நான் ஒரு 2-3 சென்டர்ல போட்டு இருந்தேன். அந்த சென்டர் எல்லாமே எனக்கு எப்படி இருந்ததுன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அது வந்து நமக்கு எப்படி இருக்குன்னா திரும்ப திரும்ப பார்த்ததால நமக்கு மனப்பாடம் ஆயிடும். ஐயாவோட வினாத்தாளை நம்ம இப்ப புதுசா போயிட்டு அணுகுற முறை வந்து ரொம்ப புதுமையா இருந்தது. அவருடைய வினாத்தாள்லாம் எடுத்தோடனே நம்மளால பண்ணவே முடியாது. ஏற்கனவே நமக்கு நிறைய பயிற்சி இருக்கணும். அது இல்லாம அவருடைய அணுகுமுறையெல்லாம் ரொம்ப சிறந்ததா இருந்தது எனக்கு வந்து. அவருடைய இதை நான் வந்து புது சிலபஸுக்கு மட்டும்தான் எடுத்து படிச்சேன். என்ன கேட்டீங்கன்னா ஐயாவதெல்லாம் பயிற்சி மட்டும்தான். அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நல்ல ஒரு மெத்தடு. எல்லாருமே நீங்களும் என்ன பண்ணுங்க, ஐயாவோட வினாத்தாள் அமைப்பு, டெய்லி அந்த கிளாஸ் எடுக்கிற விதம் எல்லாமே வந்து நல்லபடியா பயன்படுத்திக்கங்க. நீங்களும் என்ன மாதிரி ஒரு ஆசிரியரா ஆகணும். அது வந்து என்ன சாத்தியமாகும்னா, இது மாதிரி நம்ம ஒரு ஐயாவுடைய வகுப்புல சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றிங்க. எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயாவுக்கு தான் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றி.
சார் ப்ளீஸ், ரெண்டே வார்த்தை, கொஞ்சம் அதிகம் இல்லை
அனைவருக்கும் வணக்கம். நான் ஐயாவுடைய வீடியோ முதல்ல யூடியூப்ல பார்த்து தான் இவங்களை அந்த கோச்சிங் சென்டர்ல சேர்த்து விட்டேன். அதுக்கப்புறம் ஜோதி அக்கா அறிமுகமானாங்க. அவங்க மூலியமா இந்த சென்டருடைய வழிகாட்டுதல் மூலியமா ஐயாவுடைய உதவி இல்லைன்னா இவங்க இந்த நிலைமைக்கு வந்து இருக்கிறது ரொம்ப கடினமா இருந்திருக்கும். அதனால ஐயாவுக்கும் நன்றி, ஜோதி அக்காவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஐயா.
சார். இது மூலமா சொல்றது, இவங்க ரெண்டு பேரும் பிஜிடிஆர்பியோட இல்லாம கல்லூரி உதவி பேராசிரியர் ஆகணுங்கிறது என்னுடைய கனவு. அதனால எங்க வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாம் இவங்க ரெண்டு பேருமே கல்லூரி உதவி பேராசிரியர் ஆகணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி.
வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். நமது பயிற்சி பைய மாணவி திருமதி பத்மாவதி அவர்கள் சான்றிதழ் சரிபார்த்து முடித்து வெற்றி வாய்ப்பில் முதன்மை இடத்தில் பெற்றுள்ளார் என்பதை மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொண்டு அவர் சில கருத்துக்களை உங்களுடன் உரையாடுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன தோணுன்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு எஸ் பத்மாவதி. நான் கடலூர் மாவட்டம். நான் வந்து ஐயா கிட்ட வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் டிஆர்பிக்காக ஐயா கிட்ட ஜாயின் பண்ணேன். நான் வந்து கோர்ட்ல வந்து ஓஏவா வேலை பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா காலைல 7:30 மணிக்கு போனா நைட்டு 8 மணி 8:30 ஆயிடும் நான் வீட்டுக்கு வர்றது. அதுக்கப்புறம் ஐயாவோட கிளாஸ் வந்து கவனிப்பேன். அவர் ஆன்லைன்ல டெய்லி கிளாஸ் எடுப்பாரு, கவனிப்பேன். மெட்டீரியல்லாம் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு எக்ஸாமுக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சு. நான் அது வரைக்குமே படிக்கவே இல்லை. ஷார்ட் டைம் ஒரு 3 மாசம் தான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி, ஆனா அதுக்கு முன்னாடி ஐயாவோட மெட்டீரியலா கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் என்னால எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த எக்ஸாமுக்காக இதுக்கப்புறம் வெறித்தனமா நம்ம பாஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வேற எந்த புக்ஸும் கிடையாது, நான் எந்த கலெக்ஷனும் வச்சு கிடையாது. ஐயாவே எல்லா மெட்டீரியலும் வச்சிருந்தாங்க. நான் உண்மைக்கே சொல்லணும்னா என்கிட்ட ஒரு புக்கு கூட கிடையாது. ஆத்தரோட நேம்லாம் ஐயா சொல்லுவாங்க. அந்த புக் எதுவுமே நான் இது வரைக்கும் காசு கொடுத்து வாங்கினதில்லை. ஐயாவோட மெட்டீரியலை மட்டுமே தான் படிச்சேன். அதை தவிர்த்து வேற எதுவும் படிக்கல. அவரோட தினமும் வந்து ஆன்லைன் கிளாஸ், காலையில மார்னிங் கிளாஸும் போடுவாங்க. நைட்ல 7:30 மணில இருந்து 10:30. அது எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஐயா தூங்கவே இல்லை. 12:30 மணி 1 மணி வரைக்குமே எங்களுக்கு ஏதாச்சும் எடுத்து எடுத்து அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த 3 மாசமும் நான் என்ன பண்ணேன்னா, இது விட்டா நமக்கு வேற சான்ஸே கிடையாது, இதுல நம்ம தோத்துட்டோம்னா மறுபடியும் நம்ம வந்து கோர்ட்ல ஓய்வாக தான் வேலை பார்க்கணும், அடிமையா தான் நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால என்ன பண்ண, நமக்கு வேற சான்ஸே கிடையாதுன்னு படிக்கணும்னு சொல்லிட்டு தனியா வெறித்தனமா இது பண்ணி ஐயாவோட மெட்டீரியலை தரவா என்னால எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுவேன். இருந்தாலும் டெஸ்ட்ல கொஞ்சம் மார்க் கம்மியா தான் வாங்குவேன், ஐயா திட்டுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 2.5 வருஷமா எடுக்கிறவங்களோட மேக்சிமம் எப்பயுமே ஒரு 20 மார்க் 25 மார்க் அது பக்கமா கம்மியா தான் வாங்குவேன். இருந்தாலுமே அந்த 3 மாசம் ஐயா கொடுக்குற டெஸ்ட் எல்லாத்தையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். மாநிலத்திலேயே 86வது இடம் பிடிச்சி இன்னைக்கு பிஜி அசிஸ்டன்ட் ஆகிட்டு இந்த ஷார்ட் டைம்ல உண்மையிலே வந்து இந்த வெற்றி வந்து எனக்கான வெற்றி கிடையாது. என்னோட உழைப்பு கொஞ்சம் ஐயாவோட உழைப்பு, அவங்க உழைப்புல வந்த ஒரு இதுதான். இப்போ நம்ம ஒரு பழத்தை சாப்பிடுறோம், தனித்தனியா நம்ம சாப்பிடும் போது அதோட இதெல்லாம் நமக்கு சத்துக்கெல்லாம் தனித்தனியா கிடைக்கும். ஐயா வந்து நமக்கு எப்பயுமே எல்லாத்தையும் ஒரு ஜூஸா அடிச்சு எல்லா பழத்தையும் சேர்த்து நமக்கு ஒரு ஜூஸா அடிச்சு கொடுத்தா அது எப்படி நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு விட்டமின் சேர்த்துற மாதிரி அறிவு அவர் கொடுக்குற மெட்டீரியல்ஸ்ல எதையும் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நம்ம இது பண்ணி எடிட் பண்ணவே தேவையில்லை. எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான்.
மேக்சிமம் கொஷின்ஸ் வந்தது எல்லாமே நான் ஷார்ட் டைம்ல படிச்சு ஐயாவுக்கே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் டெஸ்ட்ல வந்து அந்த அளவுக்கு எஃபர்ட் போடல. அந்த டைம் என்னால படிக்கிறது 3 குழந்தைங்க, எனக்கு குழந்தைங்களை வச்சுட்டு என்னால படிக்கவே முடியல. ஆனா அந்த 3 மாசம் ஷார்ட் டைம்ல படிச்சு இந்த சக்சஸ் கொடுத்ததுக்கு காரணமே நம்ம சேலம் வள்ளுவர் வாசகர் வட்டத்தோட மெட்டீரியல் தான். நான் இதை ஐயாவுக்காக சொல்லல, உண்மையாவே சொல்றேன். என்ன மாதிரி கஷ்டப்படுற பசங்க நீங்க வந்து நீங்க ஃபீஸ் ஒரு பிரச்சனையா இருந்தா கூட சரி, அதே மாதிரி ஐயா கொஞ்சம் கோவப்படுவாரு. பட் இருந்தாலும் ஏன்னா நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். கோவப்பட்டாலுமே அது உண்மையிலே சொல்றேன், இது சினிமா டைலாக் எல்லாம் கிடையாது. உண்மையிலே நம்ம வந்து ஒரு சிற்பமா நம்ம நிக்கிறதுக்கு ஐயா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாரு. அப்புறம் என்ன சொல்றது, அவ்வளவுதான். நீங்க வந்து இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த PGTRBல இதை மாதிரி நீங்களும் கண்டிப்பா இன்டர்வியூ கொடுக்கலாம். அவ்வளவுதான்.
சரி,
நன்றி ஐயா.
வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்தைச் சேர்ந்த இனிய கண்ணனாகிய நான் பயிற்சி மையத்தில் படித்த திருமதி சுதா என்பவருடைய அவருடைய வெற்றி ரகசியத்தை அவர் வாயாலே சொல்வார். அதை நீங்க கேளுங்க. கையில வச்சுக்கணுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணி இப்பதான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு கிடையாது, ஒரு 4-5 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன். 2019லயே PGTRB attend பண்ணேன். இருந்தாலும் அதுல என்னால நிறைய மார்க் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் 21ல எழுதினேன். அப்ப வந்து 106 மார்க் எடுத்து CV வந்துட்டு ஒரு மார்க்ல வெளியாயிட்டேன். இருந்தாலும் மறுபடியும் திரும்ப படிச்சுட்டே இருந்தேன். நியமன தேர்வு எழுதினேன், அதுலயும் ஒரு மார்க்ல நான் வெளியாயிட்டேன். தொடர்ந்து படிச்சுட்டே இருந்ததுனாலதான் இப்ப என்னால பாஸ் பண்ண முடிஞ்சது, வேலைக்கு போக முடிஞ்சது. இதுக்கு உறுதுணையா இருந்த என் வீட்டுக்காரரு, அப்புறம் ஐயா அவங்களுக்கு நான் இந்த நேரத்துல ரொம்ப நன்றி நன்றி சொல்கிறேன். ரொம்ப நன்றி.
சரிங்க. எவ்வளவு சொல்லுங்க
அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட வெற்றி தவிர வந்து மண்ணியோட வெற்றியா சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ராப்பகலா வந்து முடிச்சுக்கிட்டு கண் முடிச்சுக்கிட்டு படிச்சிருக்காங்க. இது ஒரு எல்லா தடவை சிவி வந்து ஒரு மார்க்ல போய் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவர் வந்து எங்க சின்ன பையன், ஒரு 40 நாள் தான் பிறந்தா ஆனது. அப்பவே வந்து நாங்கள் சிவி வந்தோம். ஒரு மார்க் பிறந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பு கையில ஒரு கூடியிருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க இந்த வெற்றி வாய்ப்பு எடுத்திருக்காங்க. அதுக்கு நம்ம மிகப்பெரிய பாராட்டினா ரொம்ப நன்றி ஐயா. அதே மாதிரி ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அவரை இதுல தான் வந்து நல்லா ட்ரேட் ஆகிட்டு இந்த அளவுக்கு சாதனை பண்ண முடிஞ்சது. எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி.
சார். ஒவ்வொரு ஆணுக்கு பின்னால் பெண் வெற்றி என்பதை விட ஒரு பெண்ணினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஆண் இருக்கிறார் என்பதற்கு இவர் வந்து உதாரணம். இது நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, பெண்கள் படிக்கிறதுக்கு ஆண்கள் வந்து ஊக்குவிக்க வேண்டும். அதை சுமையா வந்து எடுத்துக்க கூடாது. அப்பதான் வந்து அவங்களால நல்லா படிக்க முடியும். ஏன்னா என்கிட்ட ஏகப்பட்ட பெண்கள் வந்து படிக்கிறவங்க, எங்க வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் ட்ரபிள் கொடுக்குறாரு, மாமியார் தொல்லை இருக்குது, புருஷன் தொல்லை இருக்குது, அதனால படிக்க முடியலங்கிறாங்க. அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், உங்க வீட்டுல யாராச்சும் பிஜிடிஆர்பின்னு இல்லை, எது படிக்கணும்னு இருந்தாலும் ஊக்குவிக்குங்க. அவங்க சக்சஸ்ஃபுல்லா வந்து நாளைக்கு உங்க குடும்பத்தை தான் காப்பாற்ற போறாங்க. இதை மனசுல வச்சுக்கோங்க. தம்பிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஸ்டார்ட் பண்ணட்டுமா? வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன் பேசுறேங்க. 6/12/2025 சான்றிதழ் சரிபார்ப்பு இரண்டாவது நாள்ல எங்களுடைய பயிற்சி மையத்தைச் சேர்ந்த திருமதி சர்மிளா அவர்கள் வெற்றி பெற்று இந்த கலந்தாய்வுல கலந்துக்கிறாங்க. அவங்கள வாழ்த்துறேன். அவங்க சில மணி நேரம் உங்களோட பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஐயாவுக்கும் ஐயாவோட குடும்பத்தாருக்கும். ஏன்னு கேட்டா நான் ஒரு 10 வருஷமா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், இந்த PGTRB எழுதிட்டு இருக்கேன். ஆனா என்னால ஒரு முறை கூட வந்து பாஸ் பண்ண முடியல. கிட்ட ஜஸ்ட் ஒரு 5 மார்க்ல, 3 மார்க்ல, 2 மார்க்ல அப்படிதான் நான் வந்து கைவிட்டுட்டேன். பாஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. ஆனா இருந்தாலும் வந்து எந்த பயிற்சி மையத்துக்கும் நான் போகல, நானே தான் படிச்சேன். எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் 2 மாசம் 3 மாசம் அந்த டைம் தான் எடுத்து படிச்சேன். ஆனா என்னால பாஸ் பண்ண முடியல. இருந்தாலும் 2009 வந்து JRF, NET JRF, 2017 first அட்டம்ப்ட்லேயே வந்து டெட்டும் பாஸ் பண்ணிருக்கேன். ஆனா இருந்தாலும் என்னால வந்து ஏன் நம்மளால நம்ம சப்ஜெக்ட் ஏன் பாஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விதத்திலே தான் நான் இருந்தேன். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த நியமனத்தை UGTRB வந்து நியமனத்தை வைக்கும்போது தான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து ஐயா நான் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அந்த யூடியூப் வீடியோ பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பார்த்த உடனே வந்து ஐயாட்ட ஜாயின் பண்ணா கண்டிப்பா நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துச்சு. ஐயாட்ட ஜாயின் பண்ணேன், படிச்சேன். அந்த 2 மாசம் தான் படிச்சேன் ஐயாட்ட. ஐயா அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு, கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணுவீங்கம்மா, படிச்சா படிங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா என்னால ஒரு 3 மார்க்ல என்னால பாஸ் பண்ண முடியல, 3 மார்க்ல விட்டுட்டேன். திரும்ப தொடர்ச்சியா படிங்கம்மா, கண்டிப்பா நீங்க நெக்ஸ்ட் PGTRBல பாஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எனக்கு வந்து அந்த உற்சாகத்தை கொடுத்தாரு. அவர் கொடுத்த அந்த உற்சாகத்தை நான் திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருந்தேன், தொடர்ச்சியா படிச்சுட்டே இருந்தேன். அந்த வெறியோட படிச்சதுனாலதான் இப்ப நான் வந்து ஐயா இப்ப திரும்ப PGTRBல பாஸ் பண்ணிருக்கேன். ஐயாக்கு நான் திரும்ப மீண்டும் ஒரு முறை வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஐயாவோட குடும்பத்தாருக்கும் திரும்ப நான் திரும்ப நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோட தொடர்ச்சியா எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
திரும்ப நீங்க படிச்சுட்டே இருங்க, வெறியோட படிங்க தான் சொல்லுவேன் நான் எல்லாருக்கும். படிச்சீங்கன்னா கண்டிப்பா இப்ப கை விட்டுங்க, இப்ப பாஸ் பண்ண முடியாதவங்க கண்டிப்பா காலேஜ் டிஆர்பி எல்லாரும் பாஸ் பண்ணலாம். அந்த முயற்சியோட படிங்கன்னு சொல்றேன். எல்லாருக்கும் வந்து சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், தயவு செஞ்சு ஐயா சொல்றதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஐயா சொல்றதை ஃபாலோ பண்ணாலே நம்ம கண்டிப்பா எல்லாருமே வந்து கல்லூரி பேராசிரியர் ஆகலாம் அப்படின்ற நம்பிக்கையோட நான் சொல்றேன். என்னோட சேர்த்து தான் சொல்றேன். நானும் வந்து கல்லூரி பேராசிரியர் ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் படிச்சுட்டு இருக்கேன். திரும்ப உங்களோட பயணிக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து வெற்றி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா.